நான் பேசுறது அப்படியே எடுங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இரண்டாவது ஆயிரத்தி ஐநூறுரூவா பரிசு திட்டத்துக்கு இன்னைக்கு மொத்தம் வந்து ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு பேர் தான் இருக்கோம். வர்ற ஞாயிற்றுக்கிழமை குழுக்கள் நடத்துகிறோம். ஆனால் கூட இன்னைக்கு வந்தவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கன்றதுக்காக இந்த எட்டு பேருக்குள்ள ஒரு குழுக்கள் நடத்தி ரெண்டு பேருக்கு ரெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள பரிசு தரோம். சண்டே யாரெல்லாம் வராங்களோ அவங்க வரவங்களுக்கு ஒரு குழுக்கள் நடத்தி அவங்களுக்கும் பரிசு தரப்படும். அது இல்லாமல் எல்லாருக்கும் ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று தரோம். அதனால வர சண்டே ரெண்டாவது குழுக்கள் கன்ஃபார்மாக நடத்துகிறோம். எல்லாரும் பணத்தை கட்டிடுங்க. எல்லா ஏஜென்ட்டும் எல்லா மார்க்கெட்டரும் எல்லா கஸ்டமரும் கம்பல்சரி வந்தாகணும், சரிங்களா? இன்னைக்கு ரெண்டு பேர் பரிசு அதிர்ஷ்டசாலி யாருன்றதை நம்ம கண்டுபிடிச்சிருவோம், சரிங்களா? வாங்க ராமன்.
அண்ணா கண்ணை மூட்டை எடுண்ணா.
ஆ கண்ணை மூட்டு ஒரு டோக்கன் எடுங்க இதுக்குள்ள. ஆ இதோ இது. ஆ அப்படியே எடுங்க.
ஆ ஒன்று எடுங்க.
ஒன்று தான்.
பாபுண்ணா நீ கண்ணை மூணு ஒன்று ஒன்று வந்துடுண்ணா.
ஆ ஓகே
பாபுண்ணா நீ கண்ணை மூணு ஒன்று வந்துடுண்ணா.
ஓகே. இந்த பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆ ஒன்று, அப்புறம் ரெண்டாயிரத்தி அறுபத்தொன்று
கிஃப்ட்டு.
யாருங்க ரெண்டாயிரத்தி அறுபத்தொன்று? பாபு.
பாபு. இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பரிசு இன்னைக்கு வாங்கிட்டு போறாங்க, சரிங்களா?
சாரே முன்னாடி வர பரிசு கட்டிடு.
அதனால எல்லாரும் வர ஞாயிற்றுக்கிழமை வாங்க, எல்லாருக்கும் பரிசு இருக்கு. இனி வார வாரம் வர்றவங்க எல்லாத்துக்குமே நம்ம பரிசு கொடுக்குறோம், சரிங்களா? கை தட்டுங்க ரெண்டு பேருக்கும்.
அப்படியே கொடுங்க சார். சார் கொடுங்க, எடுத்து கொடுங்க.
ஆ ஓகே. ஃபர்ஸ்ட் யாருக்கு கொடுத்தோம்? ஏன் ஃபர்ஸ்ட் டோக்கன் யாருக்கு?
அன்பழகன், அன்பழகன்.
அன்பழகன். இந்தாங்க எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர். இது பாருங்க அன்பழகன். இப்படி வந்துருங்க, எல்லாரும் கொஞ்சம் கூட்டமாக வந்துருங்க. அன்பழகனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் பரிசா தரோம், சரிங்களா? அவர் இன்னும் பத்து கஸ்டமர் நமக்கு சேர்த்து விடுவார். நன்றி. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அறுபத்தி ஒன்று.
அறுபத்தொன்று, அறுபத்தொன்று.
ஆ ரெண்டாயிரத்தி அறுபத்தொன்று கே எம் பாபு அவர்களுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கர் பரிசா தரோம், சரிங்களா?
ஆ.
கை தட்டுங்க. அண்ணன் பரிசறையா பரிசு வாங்கிட்டு போறாரு. இதெல்லாம் டோக்கன் உள்ள போட்டுருங்க. அதுல.